போன தமிழ் அரசன நீ தான் கண்டுபிடிக்கணும் நானா எங்க இருந்து கண்டுபிடிக்கிறது இது வரைக்கும் என்னுடைய அசிஸ்டண்டா உருப்படியா ஒரு வேலையும் செய்யல இதையாவது ஒழுங்க செய் இதுவரைக்கும் வரைக்கும் முழுசா நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க இதுவரைக்கும் ஒரு கொலை கேஸ் வாதாடி இருக்கீங்களா இல்ல கொள்ளை கேஸ் வாதாடி இருக்கீங்களா இல்ல பிரிஞ்சு போன தம்பதிகளை ஒன்னா சேர்த்து இருக்கீங்களா வக்கீல் சொல்றீங்க முழுசா நீங்க கருப்பு கோடு போட்டு பார்த்ததே இல்ல இருபத்தஞ்சு வருஷமா கல்யாணம் பண்ணிக்காம கையில ஒரு பொட்டி பொட்டில அந்த ப்ராப்பர்ட்டி வச்சுட்டு ஏன் சார் உயிரிழக்கீங்க

தமிழ்நாட்டோட ஜனத்தொகை தெரியுமா நாம் இருவர் நமக்கு நமக்கிருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்ன்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்றாதீங்க ஜனத்தொகைய பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லலை என்ன கேட்டேன் நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவனை நீ பார்த்தியான்னுதான கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பார்த்தேன் பாக்கல போனான் போகலை இதைத்தானு சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்கதை பேசி பேஸ்ட் பண்ணிட்டு அந்த பேமானி வக்கீல் எனக்கு பத்து நாடாண்டா டைம் குடுத்துருக்கா ஐயோ நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவன நான் எப்போடா கண்டுபிடிக்கிறது தாத்தைய வந்து முட்டாய்யோ என்னப்பா இந்த நேரத்துல வந்துருக்கியே என்ன விஷயம் எனக்கு கல்யாணம்

இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடி இந்த கோல்மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணமாயிடுவேன் இப்ப அப்படிதான் இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு என்ன பைது ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் போட்டாதம் நடக்கும் தப்பு இத பாரு நான் போட போற உண்டான எல்லா செலவும் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன் சரியா பெரிய <muchas> <muchas>

திரும்பலை தேன் சுந்தரா ஏடு கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா

ாங்க மூணு மாசத்துக்கு மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு வலி இடுப்பு வலி புதுகு வலி

நானும் போட்டுக்காத சாப்பேகம் கிடையாது சாப்பிடாத லேகம் கிடையாது முருங்காக்கா படுத்துக்கிறேங்க பதில் எல்லாம் சீதா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா சிலுக்காமான் துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயாக்கு காலமுக்கு முருகமுக்கு ஐயோ

பாதிதா இருக்கேன் மீது பாதி அந்த பூட்ஸ் கால போயிருச்சு

வாட் இஸ் இவன் தான் இந்த பாருங்க நான் தேடி கேட்டது இவன் தான் புரிய மாட்டான் புரிய

தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதனை பண்றேன் அகில லோகத்துக்கும் படி இளக்கிறே நீக்கு இப்ப பசிக்கிறதுக்கு ஏதாவது படி இளங்கூலை பசிக்குதா ஓ இது ஆஹா பகவான் பணி இளந்துருக்காரு கையை விட்டுட்டு விட்டு சாப்பிட்டா விழுந்து அப்புறமா சாப்பிடுறேன் டேய் சண்டாலா பறந்துப்பேன் நிறுத்துங்கோ எதுக்கு நிறுத்துங்க ஒன்று நிறுத்துங்கோ எதுக்கு ஓஹோ

Are you from America? Uh, y yeah. Which part? Uh, see, sir, uh, no, no, it's part of America. It's, it's the place we're uh, so. What's your qualification? Uh, yeah, as a qualification, I make notes, based it's, it's a qualification. <laughs> uh, Baby, in India, it's not for all. It's not make it. It's all cities. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு தூக்குவேன் நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எதுல ஓடுறீங்க எப்படி சொல்லிட்டு ஓடுறீங்க நான் வந்து உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார்

எனக்கு பார்த்தா ஏதாவது பொண்ணுகளை படக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்லா ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான் நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எருமையா